பண்பில் அளவற்ற அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அகத்தில் நிறுத்தி கோவை மாநகரில் இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து ஜமாத்துக்கள் அரசியல் இயக்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக திறந்தவெளி மாநாடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களே, உரையாற்ற வந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமா பெருந்தகை உள்ளிட்ட தலைவர்களே, சுமையா நாயகியின் வாரிசுகளாக இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, அல்லாஹுவின் சிப்பாய்களே, அபாபில் பறவைகளே, அன்சாரி பெருமக்களே, காவல்துறையின் இனிய நண்பர்களே, இங்கு பேசக்கூடிய உரைகளை ஆங்காங்கே நின்று காதுகாத்து கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தினுடைய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நல் வாழ்த்துக்களையும் நற்கலாத்தையும் சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வில் இங்கே எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை விளக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இது யாருக்கா யாருடைய எதிர்ப்பையும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட களம் அல்ல. இங்கே பல்லாயிரக்கணக்கில் இஸ்லாமியர்கள் திரண்டிருந்தாலும் கூட சகோதர சமுதாயங்களை சார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் இங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக களமிறக்கி இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக, எங்களுடைய உரிமை என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த உரிமைகளின் அடிப்படையில் அதை காப்பாற்றுவதற்காக களமிறக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள், நாளைக்கு நீங்கள். இது சாதாரணமான உணர்ச்சி போராட்டம் அல்ல. நூத்தி எழுபத்தி நான்கு ஆண்டுகள் ஒன்றை நான் தெளிவாகவே சொல்லுகிறேன். வெள்ளைய ஏகாதிபத்தியம் இந்திய நாட்டை ஆண்ட நேரத்தில் அதை எதிர்த்து நாம் ஒன்றிணைந்து இந்து முஸ்லிம்கள் களமிறங்கினோம். இந்தியாவுக்கு விடுதலையை பெற்றோம். ஆனால் இந்த விடுதலை கிடைப்பதற்கு முன்னால், இன்னமும் சொல்ல போனால், இந்திய திருநாட்டை ஆங்கிலேயர்கள் அதிகாரப்பூர்வமாக ஆளுவதற்கு முன்னால் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது, அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதில் லண்டன் பிரிவி கவுன்சிலில் ஒரு தீர்ப்பை பெற்றார்கள். அது என்ன தீர்ப்பு தெரியுமா? வக்குஃபுகள் முஸ்லிம்கள் கையில் இருக்கக்கூடாது, அந்த வக்குஃபுகள் செய்யப்பட்டது சரியானது அல்ல, ஆங்கிலேய சட்டத்தின்படி செய்யப்படக்கூடிய தர்மங்கள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லி அந்த வக்குஃப் சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்ப்பை பெற்றார்கள். அன்றைக்கு திரண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள். சர் சையத் அகமது கான் குரல் கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் சுதந்திர போராட்டம் யார் யார் அதை தலைமையேற்று நடத்தியது? இன்றைக்கு எந்த அவுரங்கசீப்பை அவருடைய சமாதியை கூட நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களோ, அந்த அவுரங்கசீப்புடைய வாரிசு பகதூர் ஷா ஜாஃபர் அவர் தலைமை தாங்கி நடத்தினார். அது முறியடிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். அது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம். அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்னு விக்டோரியா மகாராணியின் கையில் ஆட்சி ஒப்படைக்கப்படுகிறது. நாங்கள் இந்த நாட்டு மக்களை சமமாக நடத்துவோம் என்று சொன்னார்கள். அந்த அம்மையார் அலகாபாத்தில் பிரகடனத்தை வெளியிட்டார். அப்படி வெளியிட்டதற்கு பிறகுதான் இந்த நாட்டை பொறுத்தவரையில் இந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் காப்பாற்றக்கூடிய முயற்சியில் இறங்க வேண்டும் என்று சொல்லி சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லுகின்ற காரணத்தினால் சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய பாதுகாப்புகளை பெற வேண்டும், உரிமைகளை பெற வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்கப்பட்ட அகில இந்திய முஸ்லீம் லீக் எடுத்து வைத்த கோரிக்கையினுடைய விளைவாக அன்றைக்கு வந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்திய சட்டம். அந்த சட்டம்தான் இன்றைக்கு இடஒதுக்கீட்டை பெற்று தந்தது. அந்த சட்டத்தினுடைய அடிப்படையிலும் அதற்கு பின்னர் மேற்கொண்ட முயற்சியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முசல்மான் வக்ஃபு செல்லுடைமையாக்கும் சட்டம், அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்திலே சில திருத்தங்கள் தேவைப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த திருத்தங்கள் வந்தன. அதற்கு பிறகு ஒரு பிரதானமான திருத்தம் தேவைப்பட்டது. ஏனென்று சொன்னால் அன்றைய நீதிமன்றங்கள் எல்லாம் சில தீர்ப்புகளை அளித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுக்கு முந்தைய சட்டங்களை வக்குஃபுகளை இது கட்டுப்படுத்தாது என்று சொன்ன காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்தியா விடுதலை அடைகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இந்தியாவுக்கென அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அது அங்கீகரிக்கப்பட்டு அது நாட்டிலே அறிமுகப்படுத்தப்படுகிறது. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் இங்கே வக்குப் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வரப்படுகிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அன்றைக்கு கொண்டு வந்தது யார்? சாரு சந்திர பிஸ்வாஸ். அவர் சட்டத்தினுடைய அமைச்சராகவும் சிறுபான்மை அமைச்சராகவும் இருந்தார். அவருடைய காலத்திலே தான் அந்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அப்படி சட்டம் கொண்டு வந்தப்பட்டதற்கு பிறகு இருக்கக்கூடிய வக்குவுகள் எல்லாம் ஆய்வு செய்யப்படுகின்றன. அந்த சட்டத்திலே சொல்லப்பட்டது, கமிஷனர்களை கொண்டு வக்குஃபுகளை அளந்து நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்றைக்கு உருவாக்கி விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அன்றைக்கு வக்குஃபுகள் எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அளந்து சர்வே கமிஷனர்களால் பதிவு செய்யப்பட்டன. ஒன்றை சொல்லுகிறேன், அன்றைக்கு தமிழ்நாட்டில் வக்ஃபு போர்டு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தமிழ்நாட்டில் வக்ஃபு போர்டு அமைக்கப்படவில்லை. ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் தான் தமிழ்நாட்டிலே வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட்டது. வக்ஃபு வாரியம் அமைக்கப்படுவதற்கு முன்னால் வக்குஃபுகள் எல்லாம் சர்வே செய்யப்பட்டு விட்டன. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வக்ஃபு சட்டம் இன்றைக்கு வரையிலும் நடைமுறையில் இருக்கிறது அல்லவா, அந்த வக்ஃபு சட்டம் அன்றைக்கு கொண்டு வரப்பட்டது. அதிலும் கூட ஒரு திருத்தம் இரண்டாயிரத்தி பதிமூணில் மேற்கொள்ளப்பட்டது. அப்படி மேற்கொள்ளப்பட்ட அந்த இரண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் தான் இன்றைக்கு பெருமையோடு சொல்லுகிறாரே மோடி, நாங்கள் பெண்களுக்கு உரிமை தந்திருக்கிறோம் என்று. இவர்கள் தந்ததல்ல, யாரோ பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் இன்றைக்கு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதிமூணில் அன்றைக்கு இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அன்றைக்கு தந்துவிட்டது அந்த இரண்டு உறுப்பினர்கள் என்று சொல்லி. அந்த சட்டத்தில் என்ன குறையை கண்டீர்கள்? இன்றைக்கு எப்படிப்பட்ட ஆபத்துக்களை உருவாக்கி இருக்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், நேரம் அதிகமில்லாத காரணத்தினால் நீண்ட நேரம் பேச முடியவில்லை. நான் ஒன்றை சொல்லுகிறேன், எப்படிப்பட்ட ஆபத்தான சரத்துக்கள் எல்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். செக்ஷன் ஃபார்ட்டியை நீக்கி இருக்கிறீர்களே, நியாயம்தானா? செக்ஷன் ஃபார்ட்டி என்ன சொன்னது?
ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்திற்கு உண்டு என்று சொன்னார்கள். ஆனால் அதை நீக்கிவிட்டு நீங்கள் யாரிடத்திலே கொண்டு போய் கொடுத்திருக்கிறீர்கள்? மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் கொண்டு போய் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அவருக்கு என்ன தெரியும்? அவர் மனசாட்சியின்படி நடந்து கொள்வாரா? எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் நேர்மையாகத்தான் இருக்கிறார்களா? என்ன வேண்டுமானாலும் அவர்கள் முடிவெடுக்கலாம். காரணம், மேல்முறையீடு செல்லுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதை விட ஒரு பயங்கரம் என்ன தெரியுமா? என்னுடைய இந்து சமுதாயத்தினுடைய பெருமக்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன். காலம் காலமாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், காலம் காலமாக தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தர்காக்கள், முஸ்லிம்களினுடைய அடக்கத்தலங்கள், இவைகளெல்லாம் வக்குப் சொத்துக்கள் இல்லை என்று இந்த புதிய சட்டம் சொல்லுகிறது. வக்குப் சொத்துக்கள் இல்லை, புதிய சட்டம் சொல்கிறது. இது நியாயம்தானா? இன்னமும் சொல்ல போனால் ஆறு மாத காலத்திற்குள் இந்த வக்குஃபுகளை பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் வக்குஃபுகள் இல்லை. வக்குஃபுகளில் தாவா ஏற்படுகின்ற பொழுது இப்போது எங்கே செல்லுகிறோம்? தீர்ப்பாயத்திற்கு செல்லுகிறோம். ஆனால் தீர்ப்பாயத்தினுடைய அதிகாரங்கள் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டு எதை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் அதற்குண்டான அதிகாரி, அரசாங்கத்தினுடைய சார்பு செயலாளர் அந்தஸ்தில் உள்ள அந்த அதிகாரி முடிவெடுப்பார், அவருடைய முடிவுதான் இறுதியான முடிவு என்று சொல்லுகிறீர்களே, என்ன நியாயம்? என்ன நோக்கத்திற்காக இதை நீங்கள் செய்கிறீர்கள்? யாரை திருப்திப்படுத்துவதற்காக செய்கிறீர்கள்? இரண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தீர்கள். அப்படி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு மூன்று முறை நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள். முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். காஷ்மீர் தனிமாநில அந்தஸ்தை நீங்கள் நீக்கினீர்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். உணவின் பெயரால் கலவரத்தை ஏற்படுத்தினீர்கள். இன்னமும் சொல்ல போனால் இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டன. மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், இன்னும் உணவின் பெயரால், கல்வி கலாச்சாரத்தின் பெயரால் முஸ்லிம்கள் குறிவைக்கப்பட்டார்கள். இங்கே பர்தா அணிந்து கொண்டிருக்கிறார்களே முஸ்லிம் தாய்மார்கள், இதில் என்ன குறை கண்டீர்கள்? இதற்கு கூட நீங்கள் லாபத்தை ஏற்படுத்தினீர்கள். அஸ்ஸாம் மாநிலத்திலே இன்றைக்கு மதரசாக்கள் எல்லாம் இழுத்து மூடப்படக்கூடிய காட்சியை அரங்கேற்றினீர்கள். உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். இது எல்லாவற்றும் போதாது என்று சொல்லி இன்றைக்கு வக்குஃபிலும் கை வைத்து விட்டீர்கள். ஏன்? உங்களுடைய லட்சியம் இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராஷ்டிரிய சுயம் சேவக் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழாவில் இந்த தேசத்தை நீங்கள் ஹிந்து தேசமாக அறிவிக்கப் போகின்றீர்கள். ஹிந்துத்துவ ஆட்சியை நீங்கள் அறிமுகப்படுத்தப் போகின்றீர்கள்.
காவி கலரில் தேசிய கொடியை உருவாக்கப் போகின்றீர்கள். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தனியாக எழுதப் போகின்றீர்கள். இதை நான் சொல்லவில்லை, மோடி அவர்களே, இரண்டாயிரத்தி பதினாலு மேயில் நீங்கள் பதவியேற்ற நேரத்தில் ஒன்றை சொன்னீர்களே, நாங்கள் மறக்கவில்லை. என்ன சொன்னீர்கள்? ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆட்சியை நாங்கள் மீட்டெடுத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். அதை எதை மனதில் வைத்து நீங்கள் சொன்னீர்கள்? பிருதிவிராஜ் சௌஹானை முகம்மது கோரி வீழ்த்தினார். அந்த ஆட்சி அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. மோடி பதவியேற்றவுடன் சொன்னார், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆட்சியை நாங்கள் மீட்டெடுத்து விட்டோம், இனி இதுதான் தேசம் என்று சொன்னீர்கள். செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்னால் இத்தனையும் செய்து காட்டுகிறீர்கள் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய உயிரும் உணவும் உணர்வும் இருக்கின்ற வரை எந்த வகையிலும் இதற்கு நாங்கள் ஒத்து போக மாட்டோம். உங்களுடைய கனவு நனவாகாது. ஏன் என்று சொன்னால், எங்களுடைய போராட்டம் என்று சொல்லுவது, நாங்கள் இந்த போராட்டத்தில் நாங்கள் உயிரிழந்து விட்டால் அது சஹீதுடைய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். அல்லாஹ் உன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக களமிறக்கக்கூடிய இந்த லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் உயிரிழப்பார்களேயானால் அதற்கு சஹீதுடைய பாக்கியத்தை தான் இந்த நாசகார சக்திகளுக்கு ஒரு பாடத்தை காட்டு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.